ஏய்
போச்சு.
ஆ ஆ ஏய்
சொல்லுங்க.
ஆ ஆ. என்ன புதுசா புடவெல்லாம் கட்டிக்கிற, பூவெல்லாம் வச்சுக்கிற, எவனா பார்க்க போயிருந்தியா? இல்லை எவனா வீட்டுக்கு வந்துட்டு போனானா?
ஏன்டா டெய்லி குடிச்சிட்டு வந்து என்ன இப்படி சித்திரவதை பண்ற?
ஆ, அப்ப குடிக்காம சித்திரவதை பண்ணா பரவாயில்லையா?
ஐயோ, உன்ன மாதிரி ஒரு குடிகாரனை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையே வீணா போச்சு.
ஓ, என்ன கல்யாணம் பண்ணி தான் உங்க வாழ்க்கை வீணா போச்சா?
ஐயோ, இன்னைக்கு என்னென்னலாம் பண்ண போறானோ?
ஏய், என்னடி சொன்ன?
என்னைக்கு உன்னை கல்யாணம் பண்ண அன்னைக்கு என் வாழ்க்கை வீணாயிடுச்சுன்னு சொன்னேன்.
ஆ, ஒன்னு பண்ணு, நீ ஒருத்தனை வச்சிருக்கிறல்ல, அவனும் நீயும் சேர்ந்து என்னை போட்டு தள்ளுறீங்க, ஜாலியா இருக்கிற.
டெய்லி குடிச்சிட்டு வந்து ஒருத்தனை வச்சுனுக்கிறேன் ஒருத்தனை வச்சுனுக்கிறேன் ஒருத்தனை வச்சுக்கிறேன்னு சொல்றியே, நான் யார்கிட்ட வச்சுக்கிறேன்? நான் யாரை வச்சுனுக்கிறேன் சொல்லு, சொல்லுடா.
ஓ, நீ இப்பெல்லாம் சத்தம் போட்டு பேசிட்டா நீ நல்லவளா? நீ ஒருத்தவனை வச்சு இல்லை, நீ நாலு பேரை வச்சுனுக்கிற. நான் அதை என் கண்ணால நான் பார்த்தேன்.
ஆமாண்டா, ஆமா, நான் ஒருத்தன் வச்சிருக்கிறேன், எனக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கிறான், என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க போ.
ஆ? உனக்கு என்ன அதப்பு இருந்தா எங்கிட்டயே நீ இன்னொருத்தனை வச்சுனுக்கு என்ன சொல்லுவ? இருடி, உன்னை வெட்டி போட்டு நான் ஜெயிலுக்கு போறேன்டி.
ஐயோ, எங்க போறான்? ஐயோ
இவன் மண்டிய உடைச்சி இன்னைக்கு மாவிளக்கு போடுறேன். ஏய், வெளில வாடி. எங்க காணோம்? எங்க ஓடிட்டாரா அவன் கூட? ஏய், என்ன சாதி இருக்குது ரூமு? ஏய் ஏய் ஏய், கதவை திறந்தே கதவை உடச்சிட்டாடே.
ஐயோ, டெய்லி டெய்லி இவன் கூட இதே டார்ச்சரா இருக்குது. எப்பதான் இதுல இருந்து எனக்கு விடிவு காலம் கிடைக்குமோ?
கதவை துறைக்கிறியா இல்ல கதவை உடச்சிட்டு உள்ள வரட்டா?
நீ என்ன பண்ணாலும் நீ நான் கதவை திறக்கவே மாட்டேன்.
ஏய், நான் எங்க இருக்கிறேன், நீ அங்க எவன்டி பேசினுக்கிற? கதவை திறடி, கதவை திறடி. இன்னைக்கு நான் பார்த்தே ஆகணும். கட்டிலுக்கிற யாருக்கு எடுத்த?
கட்லிக்கிறியா? என் புருஷன் தாங்க, ரெண்டாவது புருஷன் இருக்கிறான், வந்து என்ன பண்ண முடியாது, பண்ணிக்க போ.
ஏய், அவ்வளோ திமிராயிடுச்சு உனக்கு.
ஏய் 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 வாடி, ஏய் வாடி, ஏய் ஏய் வாடி, ஆ ஏய் ஏய் வாடி, ஏய் வாடி, ஏய் வாடி.
ஆ வா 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 வா, என்ன பண்றியோ பண்ணிக்க, வா வா. ஆ வா ஆ வா வா.
வரேன் வரேன். நீங்க ரெண்டு பேரும் வெளியில வந்துதானே ஆகணும். நீங்க வெளியில வந்த உடனே இந்த துப்பாக்கி வச்சுக்கிட்டு உங்க ரெண்டு பேரையும் டுப்பு டுப்பு டுப்புன்னு சுட்டுறேன்.
துப்பாக்கியா? குடிச்சு குடிச்சு மென்டலாவே ஆயிட்டான் இவன்.
வாங்க, இந்த வழி தானே நீங்க ரெண்டு பேரும் வந்தாகணும். உங்களை ஒரே போட போட்டுறேன்.
அப்பா தூங்கிட்டான். ஐயோ, குடிச்சிட்டு வெறும் வயித்தோட படுக்கிறான். கொஞ்சம் சாப்பிட்டு கூடாது
ஐயோ. ஏய் சிவகாமி,
என்ன?
ஏய் எட்டு மணி ஆகுது, எழுப்புறதில்ல. எட்டு மணிக்கு நான் வேலைக்கு போறது?
ஆ, நீ நைட்டு பண்ண வேலைக்கு உன்னை காலைல சீக்கிரமா எழுப்பிட வேண்டியதுதான்.
நான் என்னடி பண்ணேன்? வேலையை விட்டு வந்தேன், பாயை போட்டு படுத்துட்டேன். வேற என்ன பண்ண சொல்றேன் என்ன?
எது வேலையை விட்டு வந்து பாய போட்டு நீ படுத்த?
வேற நீ ஏன் என்ன பாயை போட்டு படுக்க வச்ச?
ஓ, அப்ப ஐயாவுக்கு என்ன நடந்ததுன்னே ஞாபகம் இல்லையா?
ஐயோ, அப்படின்னா நடக்கூடாதுன்னு நடந்துருச்சு. உன் தங்கச்சி கை பிடிச்சி ஏத்துட்டுனா
அது ஒண்ணுதான் குறைச்சலு, அதையும் பண்ணிடு. நைட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு என்ன அலப்பறை பண்ணிட்டு காலைல வந்து என்ன பண்ண என்ன பண்ணன்னு கேள்வி கேட்டுனுக்குது.
அலப்பறை பண்ணனா? நான் எப்படி அலப்பறை பண்ணேன்?
என்னது அப்படின்னா பண்ணியாவா? நைட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து இன்னாடி பூ வச்சுனுக்கிற, புதுசா புடவை கட்டினுக்கிற, நாலு பேர் வச்சுனுக்கிறத நான் பார்த்தேன். கட்லிக்கடை யாரு ஒளி வச்சுனுக்கிற, துப்பாக்கி எடுத்து டுப்பு டுப்புன்னு சுடுவேன்னு கழி எடுத்து வச்சுன்னு சொன்னியே, நீ பண்ணதை நான் கொஞ்சம் கொஞ்சமா பண்ண?
ஐயோ, அப்படி இல்லாம பேசுனேன். இப்பெல்லாம் சரக்கு போட்டா எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆ தெரியாது தெரியாது, இதெல்லாம் என்ன எனக்கு புதுசா? தினமும் நீ பண்றது தானே, ஏதாவது பண்ணிட்டு போ.
ஏய் ஏய் ஏய், சொன்னா நம்புடி. எனக்கு இப்பெல்லாம் வர வர குடிச்சிட்டா என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது.
ஓ தெரியலையா? சரி சரி, வேலை கிளம்பு, பாத்துக்கலாம்.
சீக்கிரம் வா சிவகாமி, டைம் ஆகுது.
இதோ வந்துட்டேன்.
பாய்.
காலைல போகும்போது பாய் சொல்ற, சாயங்காலம் வரும்போது பக்கத்து வீட்டு பாயை வச்சுருக்கிறியான்னு கேக்குற.
போ போ, ரொம்ப பேசாத.
நான் இப்ப பேசுறதா பேச்சு, சாயந்தரம் நீ வந்து பேசுவ பாரு ஒரு பேச்சு.
ஏய் ஏய், எங்கடா இருக்கா? ஆ, தப்பு, சுத்த தப்பு. நன்றி கெட்ட மனுஷனு, உன்னை காலிலே போட்டு வந்து வெளியே கைட்டு விட்டுறணும். ஆனா நான் அப்படி இல்லை, உன்னை சாமி ஒன்று வச்சு நான் தொட்டு கும்பிடுவேன் டெய்லி. ஏய் சிவகாமி, ஏய்
ஆ வந்துட்டியா? வா வா, உன்னைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். என்ன
ஆ மாட்டினேன். எந்த சவுக்கு தோக்குலேருந்து ஓடியாரா?
அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. இதுக்கு மேல ஏதாவது பேசுன
ஆ, இதுக்கு மேல பேசனா பக்கத்து விட்ட பாய் கூட சேர்ந்து என்னை போட்டு தள்ளிடுவேன். அதான பிளானு.
ம் இவனுக்கு எதுவும் ஞாபகம் இருக்காதுன்றான். காலைல சொன்ன பாய் மட்டும் எப்படி இவனுக்கு ஞாபகம் இருக்குது?
ஏய், என்ன வாய்க்கல மொள மொள மொளமன்ற? தா, இவரை எத்தனை போய் சாமி ரூமில் வச்சு டெய்லியும் இவருக்கு பால் அபிஷேகம் பண்ணி கற்பூரம் ஏற்று நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆ டெய்லி இதுக்கு பால் அபிஷேகம் பண்ணி எடுத்து என் தலைமையிலே நான் அடிச்சுக்கிறேன் உன்னை கட்டின பாவத்துக்கு.
ஆ, நீனா உன் கையாலேயே அடிச்சுக்கணும். அதை நான் பார்த்து சந்தோஷப்படணும். ஓட ஓட சீக்கிரம் குழம்பு ஏற்றணும், ஓட சோறு ஏற்றணும், ஓட ஓட.
சோறா தோ எடுத்துன்னு வரேன்.
பச்சை குழந்தைன்னு பாலூத்தி வளர்த்தேன், பாலை குடிச்சு புட்டு பாம்பாக கொத்துரடி கண்மணி, ஏன் கண்மணி. ஏய்,
அடச்சி, கடைசி வரைக்கும் இந்த செருப்போட தான் கிடக்க போறேன். சை செருப்பே இந்தா நீ சாப்பிடு.
ஏய், என்னடி இது?
ஆ சோறு குழம்பு.
சோறு குழம்பா? ஏய், உப்பு மிளகாத்தூள் எடுத்து வந்து கொடுத்துட்டு சோறுன்னு என்னைய ஏமாத்துறியா? என்ன நீ போதை வைக்கிறியா?
உப்பு மிளகாத்தூளா? ஏங்க இது சாதம், இது குழம்புங்க.
ஏய், என்னை பார்த்தா ஒன்றும் தெரியாத மாரி தெரியுதா? இல்லை பைத்தியக்கார மாரி தெரியுதா? இது மிளகாத்தூள், இது உப்பு, எனக்கு தெரியுது.
ஓ, உனக்கு எல்லாமே தெரியுமா? குடிச்சிட்டு வந்தா எனக்கு இன்னும் நடக்குதுன்னே தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு. அப்ப இது மட்டும் தெரியுதா?
ம். ஏய், என்னையா நீ எகிரிச்சு பேசுறியா? ஏய்.
ஏய், என்ன இதே மாதிரி ஊர்ல இருக்க எல்லா பிள்ளைங்களும் குடிச்சிட்டு வந்தா இழுத்து போட்டு அடிக்கிறது, அப்புறம் எனக்கு ஒண்ணுமே தெரியல ஒண்ணுமே தெரியலன்றது. நீங்கெல்லாம் குடிச்சிட்டு வந்ததால ரொம்ப தெளிவா இருக்கிறீங்க. ஒன்னெல்லாம் செருப்பு எடுத்து அடிச்சு சாவடிக்கண்டா.